Hello friends, இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைல் கேமராவை யூஸ் பண்ணி ஒரு சின்ன ட்ரிக் தான் பண்ண போகிறோம். அது ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை, பட் ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அந்த ட்ரிக்கை. ஸோ அதனால தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் எந்த அளவுக்கு zoom பண்ணியிருக்கேன் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்மளோட மொபைலை யூஸ் பண்ணியே நான் என்னோட ஜீன்ஸ் பேண்ட்டை zoom பண்ணியிருக்கேன். ஜீன்ஸ் பேண்ட்டில் உள்ள ஸ்டிச்சிங் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே போலயே அதில் உள்ள சின்ன சின்ன த்ரெட்டு கூட ரொம்பவே கிளியராக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. அண்ட் அதே போலயே நான் என்னோட ஹேண்டையும் நான் zoom பண்ணி காமிச்சிருக்கேன். நம்மளோட ஹேர் வந்து இவ்வளோ கிளியராக தெரியும். அதே போல் இன்னும் zoom பண்ணி போனீங்க அப்படின்னா நம்மளோட கையில் உள்ள சின்ன சின்ன சுருக்கம் கூட அந்த அளவுக்கு கிளியராக தெரியும். இதை எப்படி நம்ம zoom பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ட்ரிக்கை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம சின்ன வாட்டர் ட்ராப் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வாட்டர் ட்ராப் வந்து மொபைலுக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ சின்ன பசங்க ட்ரை பண்ணாதீங்க. பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். அதே போல் இது சின்ன ட்ராப்னால நீங்கள் லென்ஸ் மேலே தான் வைக்க போகிறீங்க. ஸோ மொபைல் உள்ளே போகாது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உடனே இதை வந்துட்டு கிளியர் பண்ணிடுங்க. இந்த ட்ரிக் செய்கிறதுக்கு பியூர் வாட்டர் எடுத்துக்கங்க. அதே போலயே உங்களோட camera மொபைல் அண்டு ரீஃபில் எடுத்த பால் பாயிண்ட் பென் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரிக்கை செய்கிறதுக்கு உங்களோட பால் பாயிண்ட் பென்னை ஜஸ்ட்டு வாட்டரில் டிப் பண்ணி எடுங்க. எடுத்துட்டு கேமராவில் சின்னதாக ஒரு ட்ராப் வைங்க போதும். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ரொம்பவே கம்மியான வாட்டர் இருந்தால் போதும். அதை லைட்டாக உங்களோட கேமராவோட லென்ஸில் மட்டும் வச்சுட்டு எடுங்க, அது போதும். இதுக்கப்புறம் இது வந்துட்டு நீங்கள் திருப்புனா கூட இந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியான அமௌண்ட் வாட்டர் தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஸ்ப்ரெட் ஆகாது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதுக்கப்புறம் உங்களோட மொபைலை ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். மெதுவாக ரொட்டேட் பண்ணதுக்கப்புறம் camera ஆப்ஷனில் போயிட்டு camera ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ளாஷை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கையை இல்லை ஏதாவது ஒரு கிளாத் இது மாதிரி நீங்கள் zoom பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கிட்ட ரொம்பவே மூவ் பண்ணி கிட்டக்க போயிருங்க. இது மாதிரி கிட்டக்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் ரொம்பவே zoom ஆகி கிளியராக தெரியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்களோட ஹேண்டையே zoom பண்ணி பாருங்கள், ரொம்பவே கிளியராக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. இந்த ட்ரிக்கில் வார்னிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்க இதை யூஸ் பண்ண வேணாம். அண்ட் அதே போலயே பெரியவங்க யூஸ் பண்ணாலும் கம்மியான வாட்டர் ட்ராப் வைங்க கேமராவோட லென்ஸ் மேலே. அதிகமாக வைக்காதீங்க, ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரியும் வைக்காதீங்க. ஜஸ்ட் வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உடனே கிளியர் பண்ணிடுங்க. இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணீங்களா, இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.